அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் யூபிலி ஆண்டுக்கு ஆயத்தமாக இறைவேண்டல் நூறு என்னும் விவிலிய தொடரில் ஒவ்வொரு நாளும் இறைவேண்டல் பற்றிய பல பரிந்துரைகளை பகிர்ந்து வருகிறேன். இந்த நாட்களில் யார் யாருக்காகவெல்லாம் நாம் பரிந்து மன்றாட வேண்டும்? திருத்தந்தைக்காக மன்றாட வேண்டும், திருஅவைக்காக மன்றாட வேண்டும், இறை மக்களுக்காக மன்றாட வேண்டும், நண்பர்களுக்காக மன்றாட வேண்டும், நற்செய்தி அறிவிப்பவர்களுக்காக மன்றாட வேண்டும் என்று பல கருத்துக்களுக்காக நாம் மன்றாட விவிலியம் நம்மை பரிந்துரைக்கிறது. இன்று நம் மீது அன்பு கொண்டுள்ள அன்பர்கள், நம்முடைய சகோதரர்களுக்காக நாம் மன்றாட வேண்டும். ஒன்று மக்கபேயர் பனிரெண்டாம் அதிகாரத்தில் ஒரு செய்தியை நாம் பார்க்கிறோம். நாங்கள் எங்கள் திருநாட்களிலும் மற்ற சிறப்பு நாட்களிலும் செய்யும் பலிகளிலும் வேண்டுதல்களிலும் இடைவிடாமல் உங்களை நினைவு கூறுகிறோம். ஏனெனில் சகோதரர்களை நினைவு கூறுவது நல்லதும் பொருத்தமும் ஆகும். நல்ல ஒரு செய்தி பாருங்க. சகோதரர்களை நினைவு கூறுவது நல்லதும் பொருத்தமாகும். ஆகவே நம்முடைய சகோதரர்கள், நம்முடைய நண்பர்கள், நம்மீது அன்பு கொண்டுள்ளவர்கள், இந்த உலகில் நம்முடைய உடன்பிறப்புகளை விட சில சமயங்களில் நம்மீது அன்பு கூறுபவர்கள் பலர் இருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் நாம் நாள்தோறும் நினைவு கூர்ந்து அவர்களுக்காக நம்முடைய திருப்பலியில் மன்றாட வேண்டும். அன்பர்களை நினைவு கூர்ந்து மன்றாட வேண்டும். காரணம், அவர்கள் நம் வாழ்வை நிறைவுறச் செய்கிறார்கள், அவர்கள் நம் வாழ்வை மகிழ்ச்சிப்படுத்துகிறார்கள். இத்தகைய அன்பர்களால் தான் நம் வாழ்வு மகிழ்ச்சியாக இருக்கிறது. அவர்கள் நம்மை மகிழ்ச்சிப்படுத்துகிறார்கள். இந்த ஒன்று மக்கபேயர் பனிரெண்டுல சொல்லப்பட்டிருக்கிறது, நாங்கள் கொண்டுள்ள சகோதர உணர்வையும் நட்புறவையும் புதுப்பிக்க உங்களுக்கு மடல் அனுப்பியுள்ளோம். ஆகவே சகோதர உணர்வு, நட்புறவு கொண்டுள்ள அனைவருக்காகவும் நாம் மன்றாட வேண்டும். நம்முடைய வாழ்வில் பலர் நம்மீது சகோதர உணர்வும் நட்புறவும் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக நாம் மன்றாட வேண்டும். அவர்கள் நம் வாழ்வை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக அவர்களுக்காக நாள்தோறும் கடவுளுக்கு நன்றி செலுத்த வேண்டும், அவர்களுக்காக மன்றாட வேண்டும் என்று இந்த மக்கபேயர் திருமடல் நமக்கு அழைப்பு கொடுக்கிறது. எவ்வளோ அருமையான ஒரு அழைப்பு பாருங்க. ஆகவே பலருக்காகவும் நாம் மன்றாட கடமைப்பட்டிருக்கிறோம். பவுலடியார் சொல்றார், உங்களை நினைவு கூறும் பொழுதெல்லாம் நான் கடவுளுக்கு நன்றி கூறுகிறேன், உங்களுக்கு நன்றி கூற நான் கடமைப்பட்டிருக்கிறேன் என்று பவுலடியார் சொல்கிறார். ஆகவே நம்மீது அன்பும் பாசமும் நட்பும் கொண்டுள்ள பலர் இந்த உலகில் இருக்கிறார்கள், வெவ்வேறு இடங்களில் இருக்கிறார்கள். அவர்களை நாள்தோறும் நினைவு கூர்ந்து அவர்களுக்காக நாம் நன்றி கூறுவோமாக, அவர்களுக்காக இறைவனிடம் மன்றாடுவோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.